தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை உண்மையிலேயே கோமா ஸ்டேஜில் இருப்பதுதான் உண்மை. இதற்கு சாட்சி தினந்தோறும் காலை பத்திரிகை செய்திகளும் 24 மணி நேர தொலைக்காட்சி நியூஸ் செய்திகளும் தான். அப்படி என்றால் எதிர்கட்சி என்ற முறையிலே நான் தவறான தகவலை கொடுக்கவில்லை, உண்மை தகவலே பேசுகிறேன். பத்திரிகை தொலைக்காட்சியின் அடிப்படையிலே தகவலை நான் 100% கூறுகிறேன். இதற்கு பொறுப்பேற்றக்கூடிய அரசு தற்போதைய திமுக அரசு. திமுக அரசால் தொடர்ந்து பல வருடங்களாக கூறிக்கொண்டிருக்கிறோம், கொலை, கொள்ளை, திருட்டு, போதைப் பொருள், 24x7 TASMAC, பாலியல் இவைகளையெல்லாம் குறைக்க முடியவில்லை. குறைப்பதற்கான எண்ணம் கிடையாது. நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த தெம்பு இதில் கிடையாது. ஏன் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அரசு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியாத அரசு என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த அரசுக்கு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தக்கூடிய தைரியம் இல்லை. இதை கட்டுப்படுத்த காவல்துறை இருக்கிறது என்றால் காவல்துறையினருக்கே சவால் விடக்கூடிய ரவுடிகள் நடமாடிக்கொண்டிருக்கும் போது அவர்களை கூட அரசால் பாதுகாக்க முடியவில்லை, காக்க முடியவில்லை தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டால் என்பதுதான் மிகுந்த தலைகுனியக்கூடிய ஒன்று தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. இது போன்ற நிலையை மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். வரும் நாட்களிலே அரசுக்கு தேர்தலிலே பாடம் புகட்டுவார்கள். நன்றி சார்.